சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமி கிரிவலம். சிவாய நம ஓம் என பக்தி முழக்கங்களுடன் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்திற்குட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது. முன்னதாக கிழக்கு ராஜகோபுரம் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி சந்நிதியில் வழிபாடு மேற்கொண்ட பக்தர்கள் கீழ வீதி வழியாக தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி வழியாக சென்று மீண்டும் மீண்டும் கோவிலை வந்தடைந்தனர். கிரிவலத்தின் போது ஆபத்து காத்த விநாயகர், கணநாதர், சொர்ணகர்ஷண பைரவர், சித்தி விநாயகர், கோமலவல்லி அம்மன் ஆகிய கோவில்களில் கிரிவல பக்தர்கள் சூடமேற்றி வழிபட்டு செல்லும் வழியில் சிவாய நம ஓம் என பஞ்சாட்சர மந்திரம் உச்சரித்தவாறே சென்றனர்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
ம் ம்.